பருப்பு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 3 கப்பு புழுங்கலரிசி எடுத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் 3/4 கப்பு துவரம் பருப்பும் 3/4 கப்பு கடலைப்பருப்பும் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் தனித்தனியாக 3 to 4 hours ஊற வச்சுக்கோங்க. இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அரிசியை கிரைண்டரில் சேர்த்து பாதி மசிஞ்சதுக்கப்புறம் ஊற வச்ச கடலைப்பருப்பையும் துவரம் பருப்பையும் சேர்த்துக்கோங்க. அடை பேட்டர் வந்து ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது, கொர கொரப்பாக தான் இருக்கும். அள்ள போகிற டைமில் வெட்டி வச்ச வெங்காயம், பூண்டு, சோம்பு, துருவன தேங்காய், கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. மிளகாத்தூளுக்கு பதிலாக நீங்கள் வரமிளகா ஒரு 4-5 ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேட்டரில் கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு, முழுசாக எடுத்து வச்ச அந்த துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து இதை அடையாக சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த அடைக்கு எப்போவுமே தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே புதினா சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த புதினா சட்னியோட ரெசிபி ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இருக்குது, வேணும்னா பார்த்துக்கோங்க. இந்த கண்ணால முருங்கை இலை உங்களுக்கு கிடச்சிதுன்னா அதோட நரம்பை மட்டும் எடுத்துகிட்டு இலையை மட்டும் கிள்ளி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அந்த சாறை மட்டும் நல்லா வடிகட்டி இந்த அடை பேட்டர்லேயே கலந்துட்டு அதை நீங்கள் அடையாக சுட்டு சாப்பிட்லாம். இது ரொம்ப ரொம்ப சளிக்கு நல்லது. பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இதை சாப்பிட்டிங்கன்னா சளியெல்லாம் வந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Let's travel together.